ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வந்து டே விலாக் பார்க்க போகிறது கிடையாது. நான் டெல்லிக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ரிசப்ஷன் நடந்துச்சு. அந்த வீடியோஸ் தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். அந்த ரிசப்ஷன் எப்படி தெரியுமா இருக்கும்? கன்றாவியாக இருக்கும். என் மூஞ்சி பக்கத்தில் உப்பி போய் கிடக்கும். அது செம்ம மேக்கப் பண்ணியிருப்பாங்க. நான் மேக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் கண்ணாலேயே மூஞ்சியை பார்த்தேன். என் வீட்டுக்காரர் பயந்தே பயந்துட்டார். அடியே என்னடி பேய் மாதிரி இருக்கு அப்படின்ட்டு தடாபுடான்னு ஒரு துணி எடுத்து வச்சு தொடச்சேன். தொடச்சதுக்கப்புறமும் மேக்கப் போகவே இல்லை. அவ்வளோ மேக்கப் இருந்துச்சு. உண்மையிலே தமிழ்நாட்டு ரிசப்ஷன் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் வீடியோஸு. அதில் வந்து ஒன்றுமே பண்ணிக்க மாட்டேன். வெறும் பவுட்ரு மட்டும் பூசி பொட்டு மட்டும் தான் வச்சுருப்பேன். வேறு எதுவுமே பண்ணிக்க மாட்டேன். அதனால் சூப்பராக இருந்திருக்கும். இதில் செம்ம மேக்கப்பு. இதை பார்த்தாலே தெரியும் இந்திக்காரியாது யாருன்னு, மீனாவான்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். என் ஃப்ரெண்டுங்க பாருங்க, நீங்கள் கமெண்ட் பண்ணுவாளுங்க, பார்த்தாளுங்களா நீயாடி இது அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாக அந்த அளவுக்கு குதறி வச்சிருக்க மூஞ்சி. பாருங்க, பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் முகம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. எப்படியே படு கேவலப்படுத்தி வச்சுருப்பாங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இது வேற எனக்கே மூஞ்சி பார்த்தா பயமாக இருக்கும், அப்படி இருப்பேன் மூஞ்சி. நெக்ஸ்ட்டு இது பாருங்க, ஏதோ ஒரு பொம்பளை உட்காந்துக்கிற மாதிரி இருக்கும். எப்படி இருக்கிறேன்னு பாருங்களேன். என் வீட்டுக்கார். நெக்ஸ்ட்டு இது பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ. பிளார் அடிக்குதோ? என் வீட்டுக்கார் பிளாக் அண்ட் ஒயிட்டில் எப்படி இருக்கிறேன்னு பாருங்கள். இது நம்ம ஃபுட்டு, நம்ம உட்காண்ட்ருந்த சேரு. இருங்க தூக்கி காமிக்கிறேன். இதுதான் இதுதான் எங்கள் ரிசப்ஷனுக்கு வச்சுருந்த ஃபுட்டு ஐட்டம். இது சேர், உட்காண்ட்ருந்த சேரு. பின்னாடி பூ டெக்கரேஷன், நம்ம கோயிலிருந்து எல்லாம் எடுத்து வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இது நாங்கள் எப்படி இருக்குன்னு கூட டேஸ்ட் பண்ணவே இல்லை. கடைசியில் எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு தான் ஒரு தோசை எடுத்து வந்து எனக்கு ஊட்டி விட்டார். அவர் தான் ஊட்டி விட்டார், சாப்பிடுமா சாப்பிடுமான்னு சொல்லிட்டு. வெங்கடேஷ் அண்ணன், அந்த அண்ணாவை மறக்கவே முடியாது. சேலட் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ. இவரே எங்கள் மாமனார், பார்த்துருப்பீங்க. வீட்டுக்காரு. நான் எப்படி இருக்கிறேன், எனக்கு என் ஃபோட்டோ பார்த்தா தான் சிரிப்பாக இருக்குது. நிஜமாலுமே பூதம் மாதிரி இருக்கிற பாருங்களேன், எப்படி இருக்கிறேன்ட்டு எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். இது மீனா தானான்னு சொல்லிட்டு. இதில் பாருங்கள், இதில் எப்படி இருக்கிறேன்ட்டு. ஆனால் கமெண்டில் சொல்லுங்கள் நான் எப்படி இருந்தேன்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே சிரிப்பாக வருது என்னோடய ஃபோட்டோஸ் பார்த்தா. இது பாருங்க, இதை கிராஸ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. நல்லா இருக்கிறேன்னா.
இது யாருடா அப்படின்னு சொல்லி யோசிச்சிடாதீங்க. மீனாவா? சத்தியமாக சொல்கிறேன், எனக்கே ஒரு நிமிஷம் ஷாக்காக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு photos பார்க்குறேனா, இது நான் தானான்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது. பாருங்களேன் எப்படி இருக்கிறன்ட்டு. ஐயோ கொடுமை. இங்கே பாருங்க, இவங்க 2 பேரும் எங்கள் பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுங்க. அந்த 4 பொம்பளை பிள்ளைங்கன்னு சொன்னேன்ல, ஒரு பொண்ணுக்கு கூட ரிசப்ஷன் ஆச்சுன்னு சொல்லி இது போய் நலுங்கு வைக்க போனோம்னு சொன்னோமே, அந்த பொண்ணுக்கு தான் இந்த பொண்ணுக்கு தான் நலுங்கு வச்சோம். இவங்களுக்கு வந்து ஒரே டெலிவரியாக 3 குழந்தைங்க பிறந்துச்சு. இதில் அந்த 2 குழந்தைங்கள எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பாவம் இந்த அக்கா தான் இறந்துட்டாங்க. அந்த அக்காவுக்கு பிரெயின் டியூமர் வந்து இறந்துட்டாங்க. ரொம்ப நல்ல அக்கா, ஹிந்திக்கார பொண்ணு, தமிழ்கார அண்ணன். 3 குழந்தை ஒரே டெலிவரி பிறந்துச்சு. 2 பொம்பளை பிள்ளை ஒரு பையன் பிறந்துச்சு அவங்களுக்கு. இந்த 3 குழந்தைங்க நல்லா இருக்கிறாங்க அழகா. இவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது. இது சுலோச்சனாக்கா. மற்றவங்கெல்லாம் யாருன்னு தெரியாது எனக்கு நிஜமாலுமே. இவங்க வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க. இந்த அக்கா பார்ப்பாங்க, வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த அக்கா வந்து சொல்லுவாங்க, ஏய் என்னடி நான் வீட்டிலேயே என்ன போய் என்ன டிவிலையெல்லாம் என் ஃபோட்டோ பார்த்தேன்டி அப்படிங்க அந்த அக்கா. இது வந்து முரளி அண்ணா, பக்கத்து வீட்டுக்காரரு. இவர் வந்து ஜோதியோட மாமனார். இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க. இந்த அண்ணா இப்போ இல்லை. இவங்களும் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க தான். இது ஜோதியோட மாமனார், ஜோதியோட நாத்தனார், இது ஜோதியோட மாமியார். எப்படி இருக்கிறாங்க பாருங்க அப்பா. இது சசிகா, பக்கத்து வீட்டுக்காரங்க தான், சசிகாவோட குழந்தைங்க. இது வந்து நதியா, என் பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு, என் ஃப்ரெண்டு. அவள் இப்போ துபாயில், இது அமெரிக்காவில் இருக்கிறான். நெக்ஸ்ட்டு இவங்க ஹிந்திக்காரங்க, நல்லா பேசுவாங்க இந்த அக்கா. இவங்க ஹிந்திக்காரங்க, தமிழ்கார கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க பசங்களாட்டுருக்குது. அப்புறம் இவங்களும் பக்கத்து வீட்டுக்காரங்க, ஹிந்திக்காரங்க. எனக்கு அவ்வளோக்கும் இவங்க ஜாஸ்தி பழக்கம் இல்லை. இந்த ஆண்டி பேசுவாங்க. இவங்க அக்கா வந்து இருப்பாங்க, காமிக்கிறேன். இவங்க வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க முதல்ல இருந்தாங்க, அப்புறம் வேற எங்கேயோ போயிட்டாங்க. இதுவும் அதே அவங்களே தான் இருக்குது. இந்த photos தான் ஏற்கனவே பார்த்தாச்சுல்ல, மறுபடியும் அவங்களேவே எடுத்து வச்சுருக்குறாங்க. பைத்தியக்காரங்க, ஒரே ஃபோட்டோ எத்தனை பாட்டி எடுத்து பிரிண்ட் பண்ணுவானுங்க. நெக்ஸ்ட்டு இவங்க வந்து என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு, இவரும் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு, இவரும் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு. இவர் பேர் சஞ்சு. இவர் வண்டியெல்லாம் எங்களுக்கு ஓட்டி கூட்டிகிட்டு போனார். இவங்களும் அவங்க ஃப்ரெண்டு. இந்த அங்கிள் கோயில் உக்காண்ட்ருப்பார். இந்த அங்கிள் நீங்கள் பார்த்து இப்போ அடையாளம் தெரியாது உங்களுக்கு. இவர் கோயில் உக்காண்ட்ருப்பார். இவர் யாருன்னு எனக்கு தெரியல. இவங்களும் ஃப்ரெண்ட்ஸுன்னு நினைக்கிறேன், ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்க. இது வேறு எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க. இவர் இந்த அக்கா வந்து எங்கள் வீட்டுக்காரோட கிளாஸ்மெண்ட்டு. இது வேறு பறந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிமிஷம் இருங்க. இது வந்து ஜோதியோட மாமனார். இது பக்கத்து வீட்டுக்காரரு. இது என்னோடய வீட்டுக்காரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. எப்படி இருக்கிறார் பாருங்கள். இவருக்கு பையன் வந்து இப்போ தாடியெல்லாம் வச்சு பையன் பெரிய பையனாக இருக்கிறான். காலேஜ் போகிற பையன் இருக்கிறான். லேட் மேரேஜ் பண்ணிக்கிட்டு என் உசுரை வாங்கிட்டு இருக்குது பாருங்களேன். நெக்ஸ்ட்டு இவங்களும் பக்கத்து வீட்டுக்காரங்க தான். இருங்க காமிக்கிறேன். லைட் கிளார் அடிக்குது. இவங்களும் பக்கத்து வீட்டுக்காரங்க தான். இவங்களும் பக்கத்து வீட்டுக்காரங்க தான். இந்த ரெண்டு பேபிஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. இவர் வந்து என் வீட்டுக்காரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரொம்ப ஹைட்டாக இருப்பார். கரெக்டாக நாங்கள் ரிசப்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி முடிஞ்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெல்லிக்கு வந்ததுக்கப்புறம் நான் முருகர் கோயிலுக்கு போயிருந்தேன். கோயில் சுற்றிட்டு வரும்போது இவரை பார்த்தாங்க. பார்த்து பேசிட்டு ஃபோன் நம்பரெல்லாம் வாங்கி ரிசப்ஷன் கூப்பிட்டுருந்தாங்க. இதில் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பேன். இவர் யாருன்னே தெரியல, ஒரு மாதிரி இருக்கிறார் பாருங்களேன். இந்த பசங்களாம் யாருன்னு நிஜமாக தெரியல பாருங்களேன். நெக்ஸ்ட்டு இந்த குழந்தைங்களும் யாருன்னு தெரியல. பக்கத்து வீட்டுக்காரங்களாக தான் இருப்பாங்க போல். எல்லாம் எங்கள் மாமியார் தெரிஞ்சவங்க தான். மல்லிகை அக்கா எல்லாம் இருக்காங்க. இவங்களாம் பக்கத்து வீட்டுக்காரங்க. இவங்களும் எப்பயும் பேசுவேன். இவங்க ஏதோ என் வீட்டுக்காரர் தெரிஞ்சவங்க போல். இல்லை ரவுடி பசங்க மாதிரியே இருக்கிறாங்கப்பா. இந்திக்காரங்களால பாருங்களேன் எப்படி இருக்கிறாங்கன்ட்டு. இவங்களாம் என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸு. எப்படி இருக்கிறான்னு பாருங்கள். இவரு எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு. ஒரு நிமிஷம் இருங்க. இவங்கெல்லாம் கோயில் ஃப்ரெண்ட்ஸுங்க. இவர் வந்து என் வீட்டுக்காரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. இவங்களோட ஒய்ஃப் இவங்க. இவர் கோயிலில் பார்த்துருப்பீங்க, முருகர் கோயிலில் பூக்கடையில் உட்காந்துருப்பாரு. இவர் தான் வெங்கடேஷ் அண்ணா. கல்யாண வீடு சீரியல் ஷூட்டிங் எடுக்கிறவங்க இவர் தான் எங்களை கூட்டி அவங்களெல்லாம் வச்சு அனுப்புனார். வந்து பேசிட்டு கூட போகிறேன். இவரோட அப்பான்னு நினைக்கிறேன். இவர் மறந்துட்டேன், ஞாபகம் இல்லை. கரெக்ட் நினப்பு இருக்குது. இவரோட அப்பான்னு தான் நினைக்கிறேன். பேசும்போது கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. ரொம்ப நாளாச்சு வர்றதில்லை, எப்பயாவது ஒரு கதை வருவாரா, அதனால் எனக்கு சரியாக நினப்பு இல்லை. இவரோட அப்பான்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப நல்லா அண்ணன். இந்த அண்ணன் தான் நான் அழுதுட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோசை கடைசியில் ஊட்டி விட்டாரு, சாப்பிடுமா சாப்பிடுமான்னு சொல்லிட்டு. அந்த நாள் இந்த நாள் கொஞ்சம் நினப்பு இருக்குது எனக்கு.
இவங்க ஹிந்திக்காரங்களாட்டுக்கு இல்லை, தமிழ்காரங்க. ஃபேஸ் பார்த்தா தமிழ்காரங்க மாதிரி தான் இருக்குது. இவங்களும் தமிழ்காரங்களா யாருன்னு தெரியல, தெரிஞ்சவங்க போல், எங்கள் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சவங்க போல். நெக்ஸ்ட் क्या हो गया आ गए?
क्या कहते हैं?
இவர் சஞ்சு அண்ணா. ஆ ஆகே. இவர் வந்து சஞ்சு அண்ணா, பூக்கடையில் பார்த்துருப்பீங்க. அவங்களோட ஒய்ஃபு, அவங்களோட குழந்த, தம்பி. இன்னைக்கு தாடியெல்லாம் வளர்ந்து பையன் சூப்பராக இருப்பான். அப்புறம் கோயிலேருந்து குருக்கள் வந்திருந்தாங்க.
माँ फालतू में रख देती है।
கோயிலேருந்து மாலை கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பிரசாதம் கொண்டு வந்திருந்தாங்க. அதுதான் எங்களுக்கு கொடுத்துட்டுருக்குறாங்க. கிளார் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, அதுதான் எங்களுக்கு கொடுத்துட்டுருக்குறாங்க. நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோம் கை நீட்டி. நெக்ஸ்ட்டு மாலை வாங்குறது பாருங்கள். மாலை அந்த கோயிலேருந்து கொண்டு வந்தாங்கல்ல, முருகர் குளத்துலேருந்து கொண்டு வந்த மாலை தான் அது. அதை நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது குருக்கள் தான் இவங்க, கோயிலேருந்து வந்திருந்தாங்க. இவங்க எல்லாருமே குருக்கள் தான். இவர் தான் நம்ம வீட்டுக்கு பால் காய்ச்சறது, எந்த ஒரு விசேஷம் இந்த மாதிரி கூப்பிடுவோம். அவங்க பேத்திங்க நினைக்கிறேன் இவங்க ரெண்டு பேரும். இவங்க நம்ம கோயிலில், முருகர் கோயிலில் பார்த்துருப்பீங்க, பெரிய குருக்கள் இவங்கெல்லாம். நெக்ஸ்ட்டு அவரோட ஃப்ரெண்ட்ஸுன்னு நினைக்கிறேன். இவர் சஞ்சு, சஞ்சு சஞ்சுன்னு தான் பேர் வச்சுருப்பாங்க எல்லாருமே, அவங்க மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம். இந்த மாலையெல்லாம் இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களே தான் கட்டினது. இதில் கண்ணை மூடியிருப்பேன், அசிங்கமாக இருப்பேன். நெக்ஸ்ட்டு இது அவரோட ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன். இல்லை ஹிந்திக்காரங்க பாருங்கள் எப்படி இருக்கிறாங்கன்ட்டு. இது அவங்களோட ஃப்ரெண்டு தான், அவங்க ஒய்ஃபு, அவங்க குழந்தைங்களாட்டிருக்கு. இவர் அந்த வெங்கடேஷ் அண்ணாவோட அப்பான்னு நினைக்கிறேன் இவர். சரியாக ஞாபகம் இல்லை, தெரியல. என் மாமனார் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாரு. அவர் ஒரே என்ஜாய் தான், எப்பயுமே வந்து சூப்பராக டான்ஸ் ஆடுவார். டிஜே எல்லாம் வச்சு செம்மையாக இருந்துச்சு. ஆனால் நான் தான் அடி வாங்கிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் வீட்டுக்காரர்கிட்ட அடி வாங்கின நாள், மறக்க முடியாத நாள். இங்கே பாருங்க, எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. இது பவுனக்கா, பவுனக்கா பார்த்துட்டு அடி பாவி என்னை போட்டுட்டி அடி அப்படிங்கோ. பாருங்களேன் எப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்கன்னு. இவங்கெல்லாம் ஹிந்திக்காரங்க வந்து தமிழ்காரங்க எல்லாருமே உட்காந்துட்டுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு இவங்க எங்கள் மாமியார் வேலை செஞ்ச இடத்துல இருந்து வந்திருக்காங்க. இவங்க வந்து தெலுங்கம்மான்னு சொல்லுவாங்க இவங்கள, அவங்க ஹஸ்பண்டு. இவங்க யார் ஹிந்திக்காரங்களாட்டிருக்கு. ஹிந்திக்காரங்களா தமிழ்காரங்க? தமிழ்காரங்க தான் நினைக்கிறேன். தமிழ்காரங்க ஃபேஸ் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப கிஃப்ட்டும் வாங்கிட்டு வந்திருக்குறாங்க நமக்கு. நெக்ஸ்ட்டு இவங்க ஹிந்திக்காரங்க பாருங்கள், பார்க்குறக்கு அப்படியே ஹிந்திக்காரங்க அப்படியே தெரிவாங்க. எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மாமனாரோட ஃப்ரெண்டு இவங்க, அவங்களோட ஒய்ஃபு. இவங்க யாருன்னு தெரியல, எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்க யாரோ வந்திருக்குறாங்க.
நிறைய பேர் எனக்கு தெரியாது. ஏன்னா அப்போ தான் இதுங்கெல்லாம் நம்ம வானரங்க. இதுங்க கிட்ட தான் நான் ஹிந்தி கற்றுக்கிட்டது. இது நம்ம தமிழ் பையன், இது ஹிந்திக்கார பொண்ணு, இந்த சுஜித் பக்கத்து வீட்டுக்கார பசங்க. இவங்க எல்லாருமே இவங்க கிட்ட தான் நான் தமிழ் கற்றுக்கிட்டது, ஹிந்தி கற்றுக்கிட்டது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே பேசிக்கிட்டே இருப்பேன். இவங்க எல்லாம் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இவங்களும் ஹிந்திக்காரங்க, கண்ணை மூடிட்டாங்க. நெக்ஸ்ட்டு இவங்களும் ஹிந்திக்காரங்க. ஹிந்திக்காரங்க பாருங்கள் எப்படி இருக்கிறாங்கன்ட்டு. பாப்பா காற்று பறக்குதுன்னு தான் ஃபேன் ஆஃப் பண்ணியிருந்தா அதே நீ ஆன் பண்ணி விட்ட. ஃபேன் ஆஃப் பண்ணு, பறக்குது.
आवाज आएगा ना, इसलिए बंद करने वाली थी। बंद कर दूं?
இவங்க ஹிந்திக்காரங்க. ஆனால் கொஞ்ச நேரம் வீடியோ பண்ண விட, நீ போ.
बंद कर दूं? आवाज आएगा।
இவங்க தமிழ்காரங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்கிறாங்க இவங்க. இவங்களும் தமிழ்காரங்க தான். எப்படி இருக்கிறா இருப்பாங்க. இவங்களும் தமிழ்காரங்க தான். ஃபோனு லைட் வெளிச்சத்துக்கு அப்படி தெரியுது உங்களுக்கு. இவங்க தமிழ்காரங்க. ஃபேஸ் இரு. இப்போ தெரியுதா? ஓகே, இவங்க தெரியுறாங்களா? இவங்க தான். நெக்ஸ்ட்டு இவங்க யாருன்னு இவர் அவர் ஃப்ரெண்டு. எப்படி இருக்கிறார் பாருங்க. அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. தமிழ்காரங்க தானே அவங்க. இவங்க ஹிந்திக்காரங்க. நெக்ஸ்ட்டு இவங்க தமிழ்காரங்க. என் மூஞ்சி பார்த்தா எனக்கே சிரிப்பாக இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட்டு இவங்க தமிழ்காரங்க, ஹிந்திக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நம்ம லஞ்சு டின்னர் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். நாங்கள் சாப்பிடவே இல்லை. இவங்கெல்லாம் நம்ம தமிழ்காரரு, வீட்டு பக்கத்தில் இருக்கிறாங்க, வந்திருந்தாங்க. எல்லாம் எல்லாம் சாப்பிட்டுக்கிறது எல்லோரும் இங்கே அவங்கவுங்களே தான் போட்டு சாப்பிட்டுக்கணும். இங்கே யாரும் பரிமாற மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், அவங்கவுங்களே பரிமாறிக்க வேண்டியதான். என்னென்ன என்னென்ன செஞ்சாங்கன்னு கூட தெரியாது. தோசையிலேருந்து இட்லியிலேருந்து எல்லாமே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் எதுவுமே சாப்பிடல. பவுனக்கா பாரு, பவுனக்கா பவுஞ்சது எங்கே பார்த்தாலும் தெரியுது. இது சுகுணாக்கா இல்லை? ஹை, சுகுணாக்கா கூட தெரியுறாங்க பாரு. இல்லை, நதியா நதியா. இது யாரு? இது பையன் யாருன்னே தெரியல. இவங்களாம் ஹிந்திக்காரங்க. நெக்ஸ்ட்டு என் வீட்டுக்காரர் நானும் தோசை ஊட்டி சாப்பிட்டுக்கிறோம். பார்க்கலாமாங்க? பாருங்கோ, என் கண்ணு தான் சூப்பராக இருக்குது இதில். ஏய், எனக்கு என்ன கண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. யார் யாரெல்லாம் எனக்கு கண்ணு பிடிச்சிருக்கு? எனக்கு பிடிச்சிருக்குப்பா என் கண்ணு. என்னமோ வடிஞ்சிட்டு வந்துருச்சு, அப்படியே ஊட்டிட்டு இருக்கிறாரு. ஐயோ, இப்போ தான் நான் கவனிக்கிறேன். சாம்பாரோ சட்னியோ வடிஞ்சிட்டு வந்துருச்சு.
இங்க பாருங்க, எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன். கால கொடுமை. இந்த அக்கா வந்து என் வீட்டுக்காரோட கிளாஸ்மேட்டு. அவங்களோட பையன், ரெண்டாவது பையன் இவன். இவங்க வந்து இவங்களும் ஃப்ரெண்டு தான். இவர் ஃப்ரெண்டு, இவரோட ஒய்ஃப் இவங்க. இவங்க பெரிய பொண்ணு கூட்டிகிட்டு வந்துருக்குறாங்க. இவங்க தான் பக்கத்து வீட்டுக்காரங்க. அந்த ஒரு அக்கா சொன்னேன்ல ஹிந்திக்காரங்கன்னு சொல்லிட்டு, அவங்களோட அக்கா இவங்க, அவங்களோட ஹஸ்பண்டு, அவங்க பசங்க, அவங்க பொண்ணு இவங்கெல்லாம். இவங்க எனக்கு ஒரு சுடிதார் கிஃப்ட் பண்ணாங்க. இவர் யாருன்னு எனக்கு தெரியல, இவங்க தெரிஞ்சவங்களா இருப்பாங்க போல். எப்படி இது பாரு என் மூஞ்சி, ஐயோ கொடூரம். நெக்ஸ்ட்டு இவங்க யாருன்னு தெரியல. எங்கள் மாமியார் மாமனார். என் மூஞ்சி பார்த்துக்கோங்க, குரங்கு வித்தை காமிக்க போகிற பார்த்துக்கோங்க. என்ன உள்ள சரியாக வரவே மாட்டேங்குது. ஓ, ஜூம் பண்ணி காமிக்கவா? இப்போ வருதா? ஒரே வாட்டி பார்த்தாலும் அந்த மூஞ்சி தான் இருக்கும். சிரின்னு சொல்லி எடுத்தாங்க, பேய் மாதிரி இருக்குது. இவங்க யாருன்னு எனக்கு தெரியலை. இந்த அம்மா எங்கேயோ பார்க்குறாங்க பாருங்களேன், முறைச்சிக்கிட்டு. இவங்க ஃபேமிலி போல். எப்படி இருக்கிறான் பாருங்க. ஓ, நெக்ஸ்ட்டு அடுத்த ஃபோட்டோ பார்க்கலாம். இவர் ஜோதியோட மாமனார். இவர் முருகர் கோயிலில், சரி முருகர் கோயிலுங்கிற, இவர் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடும் போதெல்லாம் இவ்வளோ பார்த்துருக்கலாம். இவர் எங்கள் வீட்டுக்காரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இவர். எப்படி இருக்கிறாரு பாருங்களேன். இவங்க ரெண்டு பேரும், இவருக்கு பையன் இப்போ பெரிய பையனாக இருக்கிறான், காலேஜ் படிக்கிற பையன் இருக்கிறான். அப்பயே இந்த லூசு கல்யாணம் பண்ணிக்கிறணும், லேட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு நிமிஷம் பண்ணிகிட்டு இருக்குது. என் மூஞ்சி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நெக்ஸ்ட்டு இவங்களும் பக்கத்து வீட்டுக்காரங்க தான். இவங்க பேர் ராதா. இவங்களும் பக்கத்து வீட்டுக்காரங்க தான். இவங்களும் பக்கத்து வீட்டுக்காரங்க தான். நான் அந்த சொன்னேன்ல அந்த பேபி 3 பேபிஸ் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க இவங்க. இவர் என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு. கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு, எங்கள் கோயிலுக்கு நான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன். கல்யாணம் பண்ணி நானும் என் வீட்டுக்காரும் ஃபஸ்ட் டைம் கோயிலுக்கு போயிருந்தோம். அன்னைக்கு தான் இவரை மீட் பண்ணாங்க. நாங்கள் கோயில் சுற்றிட்டு வரும்போது கரெக்டாக பார்த்து அப்புறம் பேசினாங்க. பேசிட்டு ஃபோன் நம்பரெல்லாம் வாங்கி அப்புறம் ரிசப்ஷன் கூப்பிட்டுருந்தேன். எவ்வளோ ஹைட்டாக இருக்கிறார் பாருங்க. என்னோடய வீட்டுக்காரோட கிளாஸ்மேட் இவர். எல்லாம் நம்ம தமிழ் ஸ்கூலில் தான் படித்தாங்க. இவர் யாருன்னு தெரியல, ரவுடி மாதிரியே இருக்கிறார் அப்பா. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பட்டாளங்கள். இந்த குழந்தைங்களாம் யாருன்னு தெரியல, இரு பார்க்கலாம். முகமெல்லாம் தெரியுதா? இது யாருன்னு தெரியல, இந்திக்காரங்களாட்டு இருக்குது. ஐயோ, உங்களுக்காக வீடியோ எடுத்து எப்படி ஆயிட்டேன் பாருங்க. அப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன், இப்படி இருந்தேனா எப்படி ஆக போறேன்னு தெரியல. மொத்தம் உளறிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்களா வீடியோஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு? நிஜமாலுமே என் வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கே கண்ணு மட்டுமா இருந்துச்சு. சில இடத்துல நான் ரொம்ப அழகாக இருந்திருப்பேன், சில இடத்துல ரொம்ப கேவலமாக இருந்திருப்பேன். இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு பயங்கர சிரிப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம், அதாவது நீங்களும் பார்ப்பீங்க, என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸும் பார்ப்பாங்க, அவங்க முகம் ஃபேஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழைய நினைவுகள்லாம் அவங்களுக்கு வரும். சரி, என் வீடியோஸ் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு. ரொம்ப கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, இவ்வளோ கமெண்டே பண்ணுறதில்ல, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? இன்றைக்கி வைஃபை வேறு முடிஞ்சிருச்சு, நான் பாதி பேத்துக்கு ரிப்ளை பண்ணவே இல்லை. இன்றைக்கி ரிப்ளை பண்ணிடுறேன். ஓகே, நேற்று பண்ண கமெண்ட்க்கெல்லாம் ரிப்ளை பண்ணவே இல்லை, நான் இன்றைக்கி பண்ணிடுறேன். ஓகே, பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.